நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து சிறப்பாக ஒரு பிரியாணி நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்போம். அதுக்கு வந்து வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி பண்ணியிருப்போம், குக்கும்பர் வெள்ளரிக்காய் போட்டு பண்ணியிருப்போம், இல்லை வந்து கேரட் போட்டு தயிர் பச்சடி பண்ணியிருப்போம். இப்போ நான் சொல்கிற மாதிரி கத்திரிக்காய் பச்சடி பண்ணி பாருங்கள், ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 2 ஸ்பூன் கசகசா, ஒரு 7-8 முந்திரி, ஒரு 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாங்க. நான் இதுக்கு வந்து 1/4 கிலோ கத்திரிக்காய் தான் நான் போடுறேன். நீங்கள் வந்து வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை அப்படியே நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ கத்திரிக்காய் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதை கொஞ்சம் எல்லாமே 2-2 ஸ்பூனாக 4-4 ஸ்பூனாக போட்டுக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம நல்லா அரைச்சி வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பிரிஞ்சி இலை, கிராம்பு, கல்பாசி எல்லாம் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து மீடியம் சைஸு வெங்காயம் வந்து 2 நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்கட்டும், அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், மிளகாத்தூளும் போடுவோம், அது கூட ஃப்ளேவருக்கும் சேர்த்து 2-3 பச்சை மிளகாய் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதில் நல்லா எல்லாம் சேர்த்து வதங்கட்டும். இதுக்கு நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறதில்ல, புளித்தண்ணி தான் நம்ம சேர்ப்போம். நீங்கள் கத்திரிக்காய் வந்து எந்த மாதிரி கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சை கலரில் லைட்டாக வயலட் கலர் கோடு போட்டிருக்கோம், இல்லை வந்து வயலட் கலரில் இருக்கும். அந்த மாதிரி எந்த கத்திரிக்காவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த கத்திரிக்காய் எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூடவே மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க காரத்துக்கு. கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் நம்ம அதில் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோங்க. நம்ம அதை அப்படியே நல்லா இன்னும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சதை, நான் இன்னொரு அடுப்பில் பிரியாணி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது மிச்சம் இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் பக்கமாக தண்ணி ஊற்றி கலந்து அந்த ஜார்லேருந்து நான் அப்படியே அதில் ஊற்றிட்டேன். அது கொஞ்சம் பச்சை வாசனை அது போனதுக்கப்புறம் நான் பாருங்கள் இந்த கத்திரிக்காவை பொடியாக கட் பண்ணி, நீங்கள் நீல வாக்குலையும் கட் பண்ணிக்கலாம், நான் குறுக்க வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த காரத்தோட எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நான் ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ மல்லித்தூள் வந்து கொஞ்சம் நல்லா சேர்த்து 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வந்து கொதிக்க விடலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் இருந்ததுனாலும் நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க.
ஒரு சின்ன எலுமிச்சங்காய் சைஸு புளியை நம்ம வந்து ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுக்குவோம். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சுருவோங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணியும் அதில் நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா ஒரு பரட்டு பரட்டி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போங்க. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். நான் இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு தான், குழம்பு கரண்டியில் ஒரு அரை கரண்டி அளவுக்கு தான் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதே ஒரு 2 நாள் வச்சுக்கணுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு கரண்டி 1.5 கரண்டி கூட சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பும் மல்லித்தூள் ஃப்ளேவரும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் மறுபடியும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போக நம்ம கொதிக்க விடணும். இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, முந்திரி, எள், கசகசா. இதை என்ன பண்ணிடுவோம், இதில் கலந்துடலாம். இப்போ அது கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் நம்மளுக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ, ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாதுங்க. இன்னும் ரொம்ப திக்காக இருக்கிறது அது கொதிநிலை வந்து மறுபடியும் சுண்டும் இல்லையா, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். ஒரு அருமையான சூப்பரான கத்திரிக்காய் நல்லா குழஞ்சிருக்கு. கத்திரிக்காய் பச்சடி ரெடி. இது வந்து பிரியாணிக்கு சைட் டிஷ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் வந்து இந்த சேனலுக்கு ரொம்ப முக்கியங்க, எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் ஒவ்வொருத்தரும் பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you.